நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா நம்மக்கிட்ட நிறைய பணம் இருக்கணும், இல்லை நம்மக்கிட்ட பெரிய பேக்ரவுண்ட் இருக்கணும். என்னங்க இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் தேவையே இல்லைங்க. சரிப்பா, அப்போ என்னதான் இருக்கணும் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு பதிலாக நம்மக்கிட்ட ரெண்டே ரெண்டு பெரிய ஆயுதம் இருக்கணும். ஆயுதம்னு சொன்னோன்னே பயப்படாதீங்க, அது வேறு எதுவும் இல்லை. நம்மக்கிட்ட மிகப்பெரிய மனசும் விடாமுயற்சியும் இருந்தாலே போதுங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அழகான சின்ன கிராமம், அங்கே தான் வாழ்ந்துட்டு வராரு நம்ம ஹீரோ. நம்ம ஹீரோவுக்கு இருந்த ஒரே கனவு, எப்படியாச்சும் நாம் ஒரு பெரிய கிரிக்கெட் பிளேயர் ஆகணும். ஆனால் நம்ம ஹீரோ கிட்ட இருந்தது ஒரே ஒரு பழைய பந்தும் ஒரு உடஞ்சி போன பேட்டும் தான். நம்ம ஹீரோ கிட்ட பெருசாக வசதியும் இல்லை, பெரிய பேக்ரவுண்டும் கிடையாது. நம்ம ஹீரோ ப்ராக்டிஸ் பண்ணும்போதெல்லாம் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸு, சுற்றி உள்ளவங்க எல்லாரும் சிரிப்பாங்க. உன்னால் எதுவுமே முடியாது, கனவு வெறும் கனவாக தான் இருக்கும் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. சில சமயம் அவனுடைய மனசு உடஞ்சி போச்சு. ஆனால் ஒன்று மட்டும் அவன் மனசில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு, அதுதான் விடாமுயற்சி. எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் அவன் ப்ராக்டிஸை மட்டும் விடவே இல்லை. காலையில இருந்து மாலை வரை ஓடினான். வெற்றிக்கு அருகே செல்லும் ஒவ்வொரு கணமும் ஃபுல் எஃபோர்ட்ஸாக போட்டான். ஒரு நாள் அவனுடைய கிராமத்துக்கு வந்த ஒரு நல்ல மனிதரை நம்ம ஹீரோ மீட் பண்ணுறான். அவர் நம்ம ஹீரோவோட முயற்சியை பார்க்குறாரு, அவனுடைய கண்ணில் இருந்த நம்பிக்கையை பார்க்குறாரு. அவனுடைய அந்த நம்பிக்கைக்கு கூடுதல் பலமாக அவனுக்கு ஒரு கிரிக்கெட் கிட்ட கிஃப்டாக பண்ணுறாரு. அந்த தருணம் நம்ம ஹீரோவோட வாழ்க்கையில் டேர்னிங் பாயிண்டாக அமையுது. அவனுடைய கண்களில் நீர்த்துளிகள் வழிந்தன. ஆனால் அது துக்க கண்ணீர் இல்லை, நம்ம ஹீரோவோட சந்தோஷத்துக்கான ஆனந்த கண்ணீர். அந்த நாளில் இருந்து நம்ம ஹீரோ இன்னும் அதிக உற்சாகத்தோட ப்ராக்டிஸ் பண்ணுறான். புதிய கிட் அவனுக்கு விங்ஸ் மாதிரி இருந்துச்சு. காலை மாலைன்னு பார்க்காம ப்ராக்டிஸ் பண்ணுறான். இதன் மூலமாக ஒரு லோக்கல் டோர்னமெண்ட்டில் நம்ம ஹீரோ சைன் பண்ண ஆரம்பிக்கிறான். முன்னாடி சிரித்தவங்க இப்போ கைதட்ட ஆரம்பித்தாங்க. யாரெல்லாம் நம்ம ஹீரோவை முடியாதுன்னு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் இப்போ உன்னால் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக நம்ம ஹீரோ நம்ம கிராமத்து டீமுக்கே கேப்டனாக மாறுறான். அவனுடைய பேர் கிராமத்தோடு சேர்ந்து உயர்ந்துச்சு. முன்னாடி கிண்டல் பண்ணவங்க எல்லாம் இப்போது நம்ம ஹீரோவை எங்களுடைய பெருமை என்று சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த கதையிலிருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது, வசதிகள் இல்லாமல் போகலாம், தடைகள் அதிகமாக இருக்கலாம், ஆனால் கனவை மட்டும் கைவிடவே கூடாது. நம்பிக்கை, விடாமுயற்சி இருந்தாலே ஒரு நாள் உன் கனவு நிச்சயமாக நனவாகும். அதுதான் வாழ்க்கையின் உண்மையான வெற்றி, நம்ம ஹீரோவோட வெற்றி.